சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்ம ராசின்னு சொல்றதா இல்ல சிங்க ராசின்னு சொல்றதா, அந்த அளவுக்கு தனித்துவம் அதிகமா இருக்கக்கூடிய ராசி, யார்கிட்டயும் அடிபணிஞ்சு இருக்காத ராசி. இன்னைக்கு அந்த ராசியோட நிலைமை எல்லாரும் சொல்றதையும் கேட்கற மாதிரி இருக்கு. நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி உச்சி கொட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சிம்ம ராசி. நிறைய பிரச்சனைகள், எது எடுத்தாலுமே எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது. ராசிக்கு 2ல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான். இதுக்கு முன்னாடியே 7ல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறப்ப இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு அஷ்டம சனி இல்லைங்க, எனக்கெல்லாம் 3 வருஷமாவே அஷ்டம சனி இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் ஏராளம். நான் வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பயப்பட மாட்டேன். ஆனா இன்னைக்கு தனியா போராடி நின்று ஜெயிச்சிட்டு இருக்கேன். இருந்தாலுமே சனீஸ்வர பகவான் ஏதாவது கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாருங்கிற நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு கஷ்டத்தை மட்டும் தவிர்த்து வேற எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறார். நான் யாருக்கிட்டையுமே கண் கலங்கி நின்னதில்லை. ஆனா இந்த 3 வருஷங்கள் யார் யார் வேணும்னு ஓடுறனோ அவங்க எல்லாருமே வந்து என்னைய அடிச்சு துவம்சம் பண்றாங்க. ஏன்டா இதுக்கெல்லாம்வா இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறீங்க, இவ்வளோ செல்ஃபிஷாவா இருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் நடந்துருச்சு. சிங்கம் மாதிரி இருந்த நீங்க இன்னைக்கு மற்றவங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன அட்வைஸை கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இந்த கஷ்டத்துக்கு எல்லாமே நானே தான் காரணம். நான் யதார்த்த தன்மையோட இருக்கிறது தான் காரணம். நான் வந்து குடும்பத்தை குடும்பம் குடும்பம்னு பார்த்துட்டு வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கல. எல்லா சமயமுமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமானா என்ன கரெக்டோ எதுவோ அதுதான் செஞ்சிருக்கேன். இப்போ பாருங்க, சிம்மராசியை பொறுத்தவரை நீங்க ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போறங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவா பேசிடவே மாட்டாங்க. யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் நேர்மை இருக்குதோ அவங்க சொல்றதுதான் கரெக்டுங்கிற பேசுவார். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தான் பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடுமையாக எஃபோர்ட்ஸ் போடக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். எனக்கு குடும்பத்துக்காகவே பாதுகாத்து குடும்பத்துக்காகவே காத்து இந்த குடும்பம் இருக்குன்னு எந்த ஒரு பிரச்சனையுமே நான் வெளியே சொல்லாம இருக்கேங்க. என் மனசுல அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பாருங்க. இன்னைக்கு ராசியை நோக்கி கேது வர போறாரு, ராசிக்கு அஷ்டம சனி. இதுக்கு மேல மனக்கவலைகள் குமரல்கள் இருக்குல்ல, எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு பயமா இருக்குதுங்க, அனுதினமும் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். பொதுவாகவே சிம்மத்தை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அஷ்டமாதிபதி 7 8 தொடர்பா இருக்கு, ராசியிலே கேது. விட்டா ஊரை விட்டு ஓடிரலான் இருக்குதுங்க. அந்த மாதிரி வீட்டை விட்டு நான் வெளியவே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் எல்லா பக்கமும் போறக்கூடிய நபர்கள், ஒரு விஷயம் ஒரு ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணாம இருக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழா இருக்கு. எந்த ஒரு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் போக வேண்டிய சூழ்நிலை. எங்க போனாலும் யாராவது என்னை கேட்டுருவாங்களா, யாராவது ஏதாவது என்னை சொல்லிடுவாங்களோ, இல்லை ஏதாவது நம்ம அறிவுரை சொல்றதுனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருதோ அப்படின்னு உங்க மனசுக்குள்ளாரே உங்களுக்கு 1000 கவலைகள் கஷ்டங்கள். பொதுவா சிம்மத்தை பொறுத்தவரை எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கவலைகள் ரொம்பவே அதிகரிச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு பாருங்க, ராசியை நோக்கி கேது வர்றது, 2 பாம்பு கொத்த வர மாதிரி. அஷ்டம சனி இருக்கிறது வீட்டுக்குள்ளாரே வந்து பயமுறுத்துற மாதிரி ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி, எத்தனை பிரச்சனையை தான் நான் சமாளிப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். சிம்மத்தை பொறுத்தவரையும் இந்த மாதிரி கஷ்டங்கள் வேற எந்த காலத்திலயும் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பொதுவா ஒரு கிரகங்கள் வந்து அஷ்டமத்துக்கு போகும், குரு சப்போர்ட் பண்ணுவாரு, வெளியே வந்துடலாம். ஆனா அஷ்டம ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் ராசியை நோக்கி கேது இருக்கும்போது சிம்மம் பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சிறைபிடிக்கப்படுதா, அப்படியே கேரக்டர்லாம் சேஞ்ச் ஆக போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஆக போகுது. இந்த சூழ்நிலையில 2025 ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள்லாம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ராசியிலே கேது பகவான் இருக்காரு. 15ஆம் தேதிக்கு மேல கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு சிம்மத்துக்கு வரப்போறாரு. அதே போல ராசிக்கு 7ல ராகு பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான், ராசிக்கு 10ல சூரியன் மற்றும் புதன், அதே போல 11ஆம் இடத்துல குரு பகவான் சம்பந்தப்படுறாரு. ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 15 6ஆம் தேதிக்கு மேல புதன் பகவானும் பெயர்ச்சி அடைஞ்சு 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கே வரப்போறாரு. இது எல்லாமே இந்த மாசம் கிரகம் அடைவுகள் இருக்க போகுது. எப்படி இருக்க போகுது? நல்ல பலன்களை சொல்லுங்க, அதே சமயம் கெட்ட பலன்களும் இருக்கா? ராசியை நோக்கி கேது வரும்போது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, ஒரு சாமியார் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே போல ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்ப ஒற்றுமையெல்லாம் இன்னைக்கு பஞ்சா பறந்துருச்சு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய, அதாவது என்னோட குடும்பத்தை கட்டுக்காப்பா போராடிட்டு இருக்கேன், என்னுடைய மனைவி ஒரு பக்கம் இருக்காங்க, நான் ஒரு பக்கம் இருக்கேன், என்னுடைய குழந்தைகள் ஒரு பக்கம் இருக்காங்க, இதெல்லாம் என்னங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். குடும்பத்துக்கான ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே குறைச்சு காணப்படுது சிம்மம் ராசி மற்றும் சிம்ம லக்னம். அப்ப இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து இருக்கிறது மட்டுமே ஒரு முக்கியமான தீர்வு அப்படிங்கிறத நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். ராசியில கேது இருக்கணும், நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாமையே நிறைய மறதிகள் நடக்கும். நம்ம மனம் விட்டு பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே நமக்கு திருப்பி பிரச்சனையை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அப்ப அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால தொடர்ந்து கேது பகவானுடைய வழிபாடு பண்ணுங்க, இதுல இருந்து நிச்சயமா மீண்டு வருவீங்க. ரெண்டாவது நல்ல விஷயம், பிறந்த கால ஜாதகத்திலேயே எனக்கு ராகு கேது தோஷம் இருக்கு. இந்த நேரம் பாருங்க, ராகுவும் லக்னத்துக்கு 7ல வர போறாரு, ராசியிலே வந்து கேது பகவான் வரப்போறாரு. இப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்மத்தை பொறுத்தவரை என்னைக்குமே டிலேவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், அது 7ல வேற எந்த கிரகம் இல்லை, சனீஸ்வர பகவான் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்காரு, இல்லை எங்கேயாவது இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் கேந்திர திரிகோணத்துல இருந்தாலும் எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப வருஷமா தொலாவிட்டு இருக்கிறேங்க, எனக்கு வந்து சோர்ந்தே போயிருச்சு, இது கிடைக்குமா எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எங்கேயாவது பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்குன்னா கூட அவங்க கூட நம்மளை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கவலைகள் வந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே இது ஒரு நல்ல நேரமாக யோகமாக இருக்கும். அதனால அஷ்டம சனி ராசியிலே கேது அப்படிங்கிறனால திருமண வாழ்க்கையை விட்டுறாதீங்க. இந்த நேரத்துல கடுமையா முயற்சி பண்ணுவதன் மூலம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே நல்லது நன்மை நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது நோய் தீர்வுங்க. நான் வந்து போகாத கோயிலே இல்லைங்க, இருந்தாலுமே எனக்கு நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு, நான் என்னோட விஷயத்த செயல்படுத்தவே முடியல, நான் ரொம்ப ஆன்மீகத்துல ஈடுபாடு பண்ணலான் இருக்கேன், அதுக்கு எல்லாமே இந்த நேரம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா சப்போர்ட் பண்ணும். யாரோட தொந்தரவுமே வேண்டாங்க, எனக்கு என்னை நிம்மதியே தனியா இருக்கிற கூப்பிட்டுட்டா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா உங்களை தனிமையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இருக்கக்கூடிய முயற்சியிலிருந்து பல மடங்கு முயற்சி போடணும் ஒரு ஒரு விஷயங்களையும் சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு. அதே போல ரெண்டாவது நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் பலப்படுதுங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேர்மை காரணமாக அந்த தொழிலை வளர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆல்ரெடி நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னால வேலை அப்படிங்கிற சிம்மத்தை பொறுத்தவரை ரொம்ப வருஷமெல்லாம் வேலை செய்யவே மாட்டாங்க. அந்த ரொம்ப வருஷம் வேலை செஞ்சாங்கனாலும் என்னைக்கு போகலாம் என்னைக்கு போகலாம், வெளியே போகலாம், ஜெயிக்கலாம், சம்பாதிக்கலாம், இதே வேலையில உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். உஷாரா பழைக்காம விட்டுட்டோமே, இந்த இடத்த விட்டுறக்கூடாது, இந்த பதவியை விட்டுறக்கூடாது, அதே சமயம் வந்து வேற போஸ்டிங்க்கு போகணும், கொஞ்சம் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் எப்பவுமே சிம்மத்துக்கு இருக்கும். அதாவது கடின உழைப்பாளின்னு சொல்லலாம் சிம்மத்தை பொறுத்தவரையும். ஒரு விஷயம் கம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா சாதிச்சது நிறையா, பேசுனது குறைவு, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கேன். நான் புதுசா ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கேன், மனைவி கூட சேர்ந்து தொழில் தொடங்கலான் இருக்கேன், இந்த நேரம் சப்போர்ட் பண்ண வருவான், தன வரவுகள் எல்லாமே அதிகமா வருமா, குடும்பம் சம்பந்தப்பட்ட மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்குமா, வாழ்க்கை பாதையை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம் வந்திருக்குமா, அஷ்டம சனிங்கிறனால பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கவலைகள் இருந்தாலும் ராசிநாதனும் குரு பகவானும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இனி நீங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவ் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ குருவோடைய பாசிட்டிவ் இருக்கு, புதனுடைய பாசிட்டிவும் இருக்கு. அப்ப அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாமே தாண்டி ஜெயிச்சு வெளியே வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஏற்றங்கள், அதே போல கிரக மாற்றத்தை பொறுத்தவரையும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா சூரிய பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அவருடைய பெயர்ச்சியும் பாருங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நேரத்துல சூரியன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்க போறாரு. அதனால நீங்க மனசு விருப்பப்பட்டு கேட்டது அனைத்துமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்தது எல்லாமே ராசியை பொறுத்தவரையும் இருக்கக்கூடிய பொது பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். இப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமா கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.